இன்ஸ்டாகிராமில் நிறைய ரெசிபிஸ் நானும் பார்ப்பேன். இதில் எல்லாமே வந்து ஸ்மால் குவான்டிட்டி தாங்க இருக்கும். அதுவும் பொடி ஐட்டங்கள், இந்த சாம்பார் பொடி ஐட்டங்கள்லாம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா பல்காக செய்கிறது தான். ஏன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஏற்கனவே நம்ம 50 கிலோ சாம்பார் பொடி எப்படி செய்யறதுன்னு போட்டிருந்தோம். அது நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் வியூவர்ஸ்க்காக இன்றைக்கி நம்ம 50 கிலோ சாம்பார் பொடிக்கு என்னென்ன அளவுகளில் என்னென்ன பொருட்கள் எடுத்து நம்ம அரைக்க போகிறாங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ சேவ் பண்ணிட்டு பாருங்கள். 50 கிலோ சாம்பார் பொடி செய்ய தேவையான பொருட்கள்: மல்லி 15 கிலோ, வரமிளகாய் 18 கிலோ, துவரம்பருப்பு 2 கிலோ 400 கிராம், கடலைப்பருப்பு 2 கிலோ 400 கிராம், உளுத்தம்பருப்பு 2 கிலோ 400 கிராம், சீரகம் 2 கிலோ 400 கிராம், மிளகு 2 கிலோ 400 கிராம், வெந்தயம் 1 கிலோ 200 கிராம், கடுகு 1 கிலோ 200 கிராம், புழுங்கல் அரிசி 1 கிலோ 200 கிராம், கருவேப்பிலை 400 கிராம், உப்பு 1 கிலோ 200 கிராம். இந்த அளவுகளோட நம்ம எல்லாமே எடுத்துட்டு தனித்தனியாக எல்லாமே பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்திங்கன்னா 50 கிலோ சாம்பார் பொடி ரெடி. நிறைய பேர் வந்து கம்மியான குவான்டிட்டி செய்வாங்க. இது வந்துட்டு நிறைய வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சாம்பார் பொடி வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.